மத்திய பாஜக அரசு கொண்டு வந்துள்ள வக்ஃபு திருத்த சட்டத்தை கண்டித்து தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் சார்பாக ஒரு மாத கால தீவிர பிரச்சாரத்தினை முன்னெடுக்க இருக்கிறோம். மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை எங்களது ஜமாத்தின் சார்பாக எங்கள் வக்ஃப் எங்கள் உரிமை என்கிற தலைப்பில் பாஜக அரசு கொண்டு வந்துள்ள சட்ட திருத்தங்கள், புதிய வக்ஃபு சட்ட திருத்தம் என்பது எந்தெந்த வகையில் சிறுபான்மை சமுதாய மக்களின் உரிமையை பறிக்கின்றது, எங்களது அரசியலமைப்பு சட்டம் எங்களுக்கு வழங்கியிருக்கிற அடிப்படை உரிமைகளை மீறுகிறது என்பதை தமிழகம் எங்கும் வாழ்கிற அனைத்து மக்கள் மத்தியிலும் கொண்டு சேர்க்கக்கூடிய விதமான பிரச்சாரமாக இதனை நாங்கள் வடிவமைத்திருக்கிறோம். இந்த சட்ட திருத்தத்தை நாங்கள் எதிர்ப்பதனுடைய பிரதானமான நோக்கமும் இந்த ஒரு மாத கால எங்களது தீவிர பிரச்சாரத்தின் நோக்கமும் ஒன்றே ஒன்றுதான். பாஜக அரசு கொண்டு வருகிற இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். காரணம், வக்ஃபு சட்ட திருத்தம் என்பது பாஜக அரசு மேலோட்டமாக சிறுபான்மை சமுதாய மக்களின் நலனுக்காக கொண்டு வருகிறோம் என்று சொன்னாலும் பெண்களுக்கு அதிகாரம் வழங்குவது, ஏழை முஸ்லிம்களுக்கு வீடுகளை கட்டித்தருவது போன்ற நோக்கங்களை வெளிப்படையில் கூறினாலும் உண்மை நோக்கம் அதுவல்ல. இவர்கள் எந்த காலத்திலையும் முஸ்லிம்களுக்கு வீடுகளை கட்டி கொடுப்பவர்களாகவோ முஸ்லிம்களின் நலனில் அக்கறை உள்ளவர்களாகவோ பாஜக அரசு செயல்பட்டது கிடையாது. அப்படி இருந்திருக்குமேயானால் யூபியில இன்னும் ஏனைய பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் புல்டோசர்களை கொண்டு அற்பமான காரணங்களை சொல்லி முஸ்லிம்களின் வீடுகளை குறிவைத்து இடித்தது ஏன்? இவர்கள் எங்களுக்கு வீடுகளை கட்டித் தருவார்கள் என்று சொல்வதை நாங்கள் எப்படி நம்ப இயலும்? அது மாத்திரமல்லாம பெண்களுக்கு அதிகாரம் வழங்குவதற்காகத்தான் இந்த சட்ட திருத்தத்தினை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். பெண்களுக்கு அதிகாரம் வழங்க வேண்டும் என்றால், முஸ்லிம் பெண்களுக்கு அதிகாரத்தை வழங்க வேண்டும் என்றால் அவர்களுடைய கட்சியில எம்எல்ஏக்களாக எம்பிக்களாக ஒரு முஸ்லீமை நிறுத்தி இருக்கிறார்களா? முஸ்லிம் பெண்களை வேண்டாம், முஸ்லிம் ஆண்களை நிறுத்தி இருக்கிறார்களா? மத்தியில பார்லிமெண்ட்ல ஒரு இவர்களுடைய கட்சியின் சார்பாக ஒரு முஸ்லிம் எம்பி உண்டா? வக்ஃபு சட்ட திருத்தத்தை அதனுடைய வரைவு திருத்தத்தை பார்லிமெண்ட்ல பேசுவதற்கு ஒரு முஸ்லிம் எம்பி இருந்தாரா? அதற்கு கூட கிரண் ரிஜிஜு அவர்கள் தான் தேவைப்பட்டார்களே ஒழிய ஒரு முஸ்லிம் எம்பி இல்லையே. அப்ப இவர்கள் எங்களுக்கு முஸ்லிம்களுக்கு அதிகாரத்தை வழங்கக்கூடியவர்கள் என்கிற அந்த கூற்றினை இந்திய முஸ்லிம்கள் நம்புவதற்கு தயாராக இல்லை. பெண்களுக்கு இவர்கள் எங்களுடைய பெண்களுக்கு பாதுகாப்பை வழங்கக்கூடியவர்கள் எனும் நோக்கத்தில் இவர்கள் உண்மையாளர்களாக இருந்தது கிடையாது. மிக முக்கியமாக இந்த சட்டத்தை நாங்கள் எதிர்ப்பதற்கு காரணம், வக்ஃபு என்பது அரசாங்கம் எங்களுக்கு கொடுத்த சொத்துக்கள் கிடையாது. எங்களுடைய முன்னோர்கள் பல்வேறு நல்லற பணிகளுக்காக பள்ளிவாசல்களை அமைப்பதற்கும் மையவாடிகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கும் இன்னும் பல்வேறு விதமான சிறுபான்மை சமுதாய மக்களின் நல்லற தொண்டுகளுக்காக வக்ஃபு செய்யப்பட்ட, அர்ப்பணிப்பு செய்யப்பட்ட சொத்துக்கள் தான் வக்ஃபு சொத்துக்கள். இது இறைவனின் பாதையில் அர்ப்பணிப்பு செய்யப்பட்டவை என்று பொருள். அர்ப்பணிப்பு செய்யப்பட்ட வக்ஃபு சொத்துக்களுக்கு உரிமையாளர் என்று யாரும் கிடையாது. பள்ளிவாசல் முத்தவள்ளிகளோ ஜமாத்து நிர்வாகிகளோ யாருமே உரிமையாளர் அல்ல. எங்களுடைய நம்பிக்கையின்படி குர்ஆன் மற்றும் நபிகள் எங்களுக்கு போதித்து தந்த போதனையின்படி இறைவன் தான் அதன் உரிமையாளன். இந்தியாவில் காஷ்மீர் பஹல்காம் என்கிற பகுதியில் சில தினங்களுக்கு முன்பு நடைபெற்ற பயங்கரவாத செயல் உண்மையிலேயே ஒவ்வொரு இந்திய மக்களின் மனதையும் பெரும் ஒரு பதை பதைப்புக்கு உள்ளாக்கிய, வலியிலையும் வேதனையிலையும் ஆழ்த்திய ஒரு சம்பவம். திடீரென்று நடைபெற்ற இந்த பயங்கரவாத தாக்குதலில் இருபத்தாறு இந்திய மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. பெரும் அதிர்ச்சி, பெரும் வலி மிகுந்த சம்பவம். குடும்பத்தை இழந்த, தந்தையை இழந்த, கணவனை இழந்த அந்த குடும்ப உறுப்பினர்கள் பரிதவிக்கக்கூடிய, அழக்கூடிய காட்சிகளை பார்க்கின்ற பொழுது கண்ணெஞ்சக்காரர்களையும் கரைய வைக்கக்கூடிய அளவிற்கு ஒரு சோக நிகழ்வாக இந்தியா முழுவதும் அப்படிப்பட்ட ஒரு சோக வலி ஒவ்வொரு இந்திய குடிமகனினுடைய உள்ளத்திலையும் இருக்கிறது. மதத்துக்கு அப்பாற்பட்டு ஒவ்வொரு முஸ்லிமும் இதற்காக கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறான், ஒவ்வொரு இந்துவும் இதற்காக கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறான், ஒவ்வொரு கிறிஸ்தவனும் இதற்காக கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறான். இது மதத்திற்கு அப்பாற்பட்டு இந்திய மக்களை, அப்பாவி மக்களை நாம் இழந்திருக்கிறோம் என்கிற வலி ஒவ்வொரு இந்திய மக்களின் உள்ளத்திலும் இருக்கிறது. இந்த சம்பவத்தை நாம் சாதாரணமாக கடந்துவிட முடியாது. இந்த பயங்கரவாத செயலில் ஈடுபட்ட காட்டு மிராண்டிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன்னிலையில் நிறுத்தப்பட்டு கடும் தண்டனை வழங்கப்பட வேண்டும். சாதாரணமாக இந்த சம்பவத்தின் மத்திய அரசாங்கம் விட்டுவிடக் கூடாது. இந்த பயங்கரவாத சம்பவத்திற்கு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் கடுமையான கண்டனத்தை தெரிவிப்பதோடு இதுல நாம இன்னொரு விஷயத்தையும் கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த சம்பவம் ஏதோ எல்லை பகுதியில் நடைபெற்ற ஒரு சம்பவம் கிடையாது. எல்லையிலிருந்து ஒரு நூறு நூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு அப்பாற்பட்ட பஹல்காம் என்கிற முக்கியமான சுற்றுலா தலம் அது. மத்திய அரசாங்கம் காஷ்மீரில் பல்வேறு விதமான அவர்கள் சொல்லிக்கொண்ட சீர்திருத்த நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக அவர்கள் சொல்லிக் கொண்டதற்கு பிறகு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை வழங்கினார்கள். காஷ்மீர் பாதுகாப்பா இருக்கு, பயங்கரவாதிகளை எல்லாம் நாங்கள் அழிச்சிட்டோம், ஐநூறு ஆயிரம் செல்லாதுன்னு ஏன் சொன்னோம்? பயங்கரவாதிகளை ஒழிக்கத்தான், தொடர்ச்சி எடுத்துட்டோம். பிரிவு முன்னூத்தி எழுபதை ஏன் கொண்டு வந்தோம்? பயங்கரவாதிகளை ஒடுக்கத்தான், ஒடுக்கிட்டோம். காஷ்மீர் பயங்கரவாதிகளிடமிருந்து விடுதலை பெற்று விட்டது, இனி எந்த பயங்கரவாத வேலைக்கும் காஷ்மீரில் இடமில்லை என்று சொன்னார்கள். இந்திய மக்கள் அதனை நம்பினார்கள். நம்பியதின் பேரில் தான் நாங்கள் சுற்றுலா தலங்களுக்கெல்லாம் போய் நிம்மதியாக சுற்று சுற்றி கொண்டு இருந்தார்கள். அப்படியான அந்த நம்பிக்கை இங்கே சீர்குலைய சீர்குலைந்து இருக்கிறது என்பதுதான் இதிலிருந்து நாம பாது பெற வேண்டிய ஒரு விஷயம். பாதுகாப்பு எங்கே போனது?
இந்த சம்பவத்திற்கு பொறுப்பேற்பது யார்? சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் சட்டத்தின்படி கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும், அது தனி. இப்படிப்பட்ட ஒரு துயர் சம்பவம் நடைபெற்றதனுடைய பின்னணியில நம்முடைய ஒன்றிய அரசு இந்திய குடிமக்களுக்கு தகுந்த பாதுகாப்பை வழங்க தவறிவிட்டது. அந்த சம்பந்தப்பட்ட பெற்றோரை இழந்த ஒரு பெண்மணி பேட்டியில கொடுக்குறாங்க, என்னுடைய தந்தை அவனால் சுடப்பட்டு, தீவிரவாதியால் சுடப்பட்டு குற்றுயிரும் கொலை உயிருமாக ஒன்றரை மணி நேரம் கிடந்தார். ஒரு ராணுவ வீரர் இல்லை, ஒரு போலீஸ் காவலர் இல்லை. இதுதான் எங்களுக்கு நீங்கள் வழங்குகின்ற பாதுகாப்பா என்று பெற்றோரை இழந்த அந்த பெண்மணி கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு ஒன்றிய அரசாங்கம் என்ன பதிலை வைத்திருக்கிறது? எப்படி இப்படிப்பட்ட ஒரு சம்பவம், அந்த பயங்கரவாதிகள் எப்படி ஊடுருவினார்கள், எப்படி உள்ளுக்குள்ள வந்தாவன்? எல்லை தாண்டி வருவதாக இருந்தாலும் சரி, எல்லையிலிருந்து, பாகிஸ்தான் எல்லையிலிருந்து நூறுக்கும் மேற்பட்ட சில நூறு கிலோமீட்டர் கிலோமீட்டர்களுக்கு அப்பால் இந்த பஹல்காம் இருக்கிறது. எப்படி வந்தாவன்? அங்க நடமாட முடியாது, குதிரையில் தான் வர முடியும் என்று சொல்கிறார்கள். அப்ப அவன் எந்த வாகனத்தை பயன்படுத்தி கொண்டான்? அதுவரையிலையும் நம்முடைய ராணுவம் என்ன செய்தது? நம்முடைய பாதுகாப்பு படை வீரர்கள் என்ன செய்தார்கள்? ஏற்கனவே கடந்த முறை சில ஆண்டுகளுக்கு முன்பு புல்வாமா என்கிற அந்த தாக்குதலில் நம்முடைய ராணுவ வீரர்களை நாம் இழந்தோம். அதில் அப்போது காஷ்மீர் காஷ்மீருடைய முன்னாள் ஆளுநராக இருந்த சத்யபால் மாலிக் அவர்கள் சொன்னார்கள், நம்ம ராணுவ வீரர்களுக்கு தகுந்த பாதுகாப்பு வழங்கணும், பை ரோடு அவங்க போறது சேஃப்டி இல்லை, விமானத்தின் மூலமா அனுப்பி வைப்போம் என்று சொல்லியும் அதில் மத்திய அரசு அலட்சியம் காட்டிவிட்டது என்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்னாள் மாலுநர் மாநிலத்தினுடைய ஆளுநர் சத்யபால் மாலிக் அவர்கள் சொன்னார். அப்ப ஏற்கனவே நம்முடைய அலட்சியத்தின் மூலமாக, கேர்லெஸின் மூலமாக ராணுவ வீரர்களை இழந்தோம். இப்போதும் அதே பாதுகாப்பு குறைபாட்டால் இந்திய மக்கள் இருபத்தாறு பேரை நம்ம இழந்திருக்கிறோம்.